ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மரத்தில் தேன் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த தேனை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெறும் முந்திரி மரமாக தான் இருக்கும். எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே முந்திரி மரம் தான். இந்த முந்திரி மரத்துக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் உளுந்து மல்லாட்டை அந்த மாதிரி போடுவாங்க. இப்போ முன்னாடி போயிட்டுருக்காங்களே அவங்களோட தோப்பு தான் அது. இந்த உளுந்துக்கு மருந்து அடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
துணியெல்லாம் ஃபுல்லாக போச்சு.
மருந்து அடிக்க போகும்போது தேனீக்கள் பறக்குது, எங்களுக்கு பயமாக இருக்குது, அதை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
பூச்சி தான் இருக்குது.
போகிற வழி ஃபுல்லாக வெறும் உளுந்து செடியாக இருந்துச்சு. உளுந்து பயிர் ஃபுல்லாகவே பண்ண மாட்டாங்க ஏக்கர் கணக்கில். இந்த மாதிரி முந்திரிக்கு இடையில கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கிற அந்த மாதிரி பகுதியில் தான் வைப்பாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து இங்கே மகசூல் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் ஊரில் மான் மயில் நிறையா காட்டு பன்னி நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரி பயிரெலாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி பயிருமே ஊருக்கு கிழக்கு திசையில் இருக்கிறவங்களாம் பண்ண முடியாது. மேற்கு திசையில் இருக்கிறவங்க மட்டும்தான் சில பேர் மட்டும் இந்த மாதிரி ஊடு பயிர் மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. எங்கள் பகுதியில் வாழ்வாதாரம்னு பார்த்தீங்கன்னா முந்திரி மட்டும்தான். கவர்மெண்ட் ஃபாரஸ்ட்டுமே முந்திரி தான் ஏர்ஸ் கணக்கில் இருக்குது. ரெண்டாயிரம் மூணாயிரம் ஏர்ஸில் இருக்கும். அதை தான் குத்து எடுத்து பண்ணிகிட்ருப்பாங்க.
எப்போ இருந்திருக்கு
நடந்து வந்துட்டுருக்கும் போதே அந்த தோப்புக்கு சொந்தக்காரங்க வேலி பக்கத்துலேயே நின்ட்டாங்க, தேனீக்கள் கடிச்சிரும் அப்படின்ற பயத்தினால. அப்புறம் நாங்கள் மட்டும்தான் வந்து ம தேன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சோம். இதில் பார்த்தீங்கன்னா மலை தேன் தான் இருந்துச்சு. வெறும் தேன் ஈக்கள் மட்டும்தான் உட்காந்துருக்கு. அடை கொஞ்சம் கூட கட்டல. அவங்கள்ட்ட கேட்டப்போ ஒரு வாரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
மருந்து முந்திரிக்கு அடிக்க போகிற நீங்கள் அந்த செடிக்கு
உளுந்துக்கு மருந்து அடிக்க போகிறோம், நாங்கள் கிட்ட போனால் பறக்குது அப்படின்னு சொன்னாங்க.
நீங்கள் ஓரமாக அது
அப்போ நான் அவங்கள்ட்ட என்ன சொன்னேன்னா, தேனீக்கள் பறக்கிறது வந்து மனிதர்களை கடிக்கிறதுக்காக பறக்கலை, அது தேன் எடுக்கிறதுக்காக போயிட்டு வந்துட்டுருக்கோம், அதனால் நம்ம பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் அவங்க வந்து தேனீக்கள் பெருசாக இருக்கிறனால பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஓரமாகவே நின்றுட்டாங்க. இந்த மரத்தில் வெறும் தேனீ ஈக்கள் மட்டும் இருக்கிறதுனால தேனீ ஈக்களை விரட்டுறதுக்கு நம்ம ரெடி ஆகிட்ருக்கோம். அதில் என்ன பண்ணி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, வைக்கோல் கொஞ்சம் வேப்பந்தழை தான் வச்சு ஒரு கற்பூரம் வச்சு கொளுத்தி விட்டோம். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை கொளுத்தும் போது வெறும் புகை மட்டும்தான் வரணும், எரிய விடக்கூடாது. இந்த புகையை மட்டுமே வச்சு நம்ம தேனீக்களை விரட்டுறோம். இப்போ எப்படி நம்ம விரட்டுறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் ஷேர் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு சுத்தமான தேன் வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இல்லை.
புகை கொஞ்சம் நிறையா வரனால கொஞ்சம் வீடியோ கிளியராக இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்படியே புகை மூட்டை பார்த்தா பத்தாது.
இந்த மாதிரி புகையை மட்டுமே பயன்படுத்துறதுனால தேனீக்கள் எதுவும் சாகாது. தேனீக்கள் மற்ற இடத்துக்கு பறந்து போயிடும். இந்த இடத்துல நமக்கு ஆபத்து இருக்குது அப்படின்றனால தேனீக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கும். தேனீக்கள் ஒரு வாரத்துக்கும் மேலே இந்த மரத்தில் இருந்தும் அடை ஏன் அடை கட்டலன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கும். ஏன் அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேனீக்கள்லாம் வேற ஒரு இடத்துலேருந்து பறந்து வரும். அதுக்கு இடம் செட் ஆகாதனால வேற ஒரு இடம் கிடைக்கிற வரையும் இந்த இடத்துல வெயிட் பண்ணி காத்திருந்துட்டு வேற ஒரு இடம் கிடைக்கிற வரைக்கும் அந்த இடத்துல உக்காந்துட்டு போவோம்.
கீழே காட்டு, கீழே கீழே முட்டி
அது வரையும் அடை கட்டாமல் இருப்போம். இப்போ அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், தேனீக்கள் எல்லாமே பறந்து போயிடுச்சு. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வேறொரு புதிய வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எஸ்கே விமல்ராஜ்.
எதுக்கு?
நன்றி, வணக்கம்.